Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் சிபில் ஸ்கோரை எப்படி குயிக்காக 750க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிபில் ஸ்கோர்னால் என்ன, அதை எப்படி குறையாமல் பார்த்துக்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நாம் ஆல்ரெடி குறைந்த சிபில் ஸ்கோரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். சிபில் ஸ்கோர் 650க்கு மேலே இருக்கிறவங்க, நெக்ஸ்ட்டு 650க்கு கீழே இருக்கிறவங்கன்னு பிரிச்சுக்கலாம். இதில் 650க்கு மேலே உங்கள் சிபில் ஸ்கோர் இருந்ததுன்னா ரொம்பவும் ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அடிக்கடி இஎம்ஐயில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி அதை கரெக்டாக ரீபேமெண்ட் பண்ணிங்கன்னா cibil score increase ஆகும். நெக்ஸ்ட்டு சிபில் ஸ்கோர் 650க்கு கீழே இருந்தால் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 650க்கு கீழே இருந்தால் மேக்ஸிமம் உங்களால் இஎம்ஐயில் எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது. இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்குது. உங்ககிட்ட கோல்டு இருந்தால் அதை பேங்க்கில் அடகு வச்சு மீட்டெடுக்கும் போது cibil score increase ஆகும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி நகையை அடகு வச்சு மீட்கும் போது ஓரளவு உங்கள் cibil score increase ஆகி இருக்கும். நெக்ஸ்ட்டு நிறைய லோன் ஆப்பில் cibil score கம்மியாக இருந்தாலும் லோன் கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் ஏதாவது ஒரு லோன் ஆப்பில் லோன் வாங்கி அதை கரெக்டாக ரீபேமெண்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான் போன்ற ஷாப்பிங் வெப்சைட்டில் பே லேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பொருள் வாங்குறது மூலமாகவும் சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிபில் ஸ்கோர் 650க்கு கீழே இருக்கிறவங்க மேலே சொன்ன எல்லா ஸ்டெப்ஸையும் அடிக்கடி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட சிபில் ஸ்கோர் குறுகிய காலத்தில் ரொம்பவும் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.